கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை யாத்திராகமம் 9:16. என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன். Exodus 9:16. But indeed for this purpose I have raised you up, that I may show my power in you and that my name may be declared in all the earth என்று வாசிக்கிறோம். பார்வோனை நிலைப்படுத்தி வைத்தது அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தியதும் தேவன் தம்முடைய வல்லமையை அவனிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் கர்த்தரின் மேல் கர்த்தருடைய பெயர் பூமியெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் என்பதற்கே. தேவனுடைய பராக்கிரமம் என்னது என்பதை தேவன் அவ்வப்பொழுது கடின முகம் கொண்ட ஆட்சியாளர்களுக்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய வாதைகளின் மூலமாக பார்வோனுக்கு தான் யார் என்பதை விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே அவரை நிலைநிறுத்தினேன் என்று சொல்லுகிறதை இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.